Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போகிறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
07.11.2025 வெள்ளிக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 21ஆம் நாள் தட்சிணாயன புண்ணியகாலம் கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை மேல் நோக்கு நாள். நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இந்த ரெண்டு நேரத்தையும் சுபகாரியங்களுக்கு விளக்குங்க. மற்றபடி ரெகுலர் ருட்டீன் ஒர்க் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் மாட்டுக்கு அந்த வேலையை செய்யுங்க. புரியுதா? இன்றைக்கி குளிகைன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 7:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும். இன்றைக்கி இந்த பூஜை பண்ணுறது, இந்த மந்திர ஜபம் கேட்குறது, அதெல்லாம் சொல்கிறது ரொம்ப விசேஷம். சரியா? சூலம் மேற்கு, அதற்கு பரிகாரம் வெள்ளம். இன்றைக்கி கண்டிப்பாக மேற்கு திசையை நோக்கி நம்ம பயணம் போகக்கூடாது. உத்தியோகம் நிமித்தமாக, இல்லை தொழில் வியாபாரம், இல்லை குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி அசுப நிகழ்ச்சி போய் தான் ஆகணும் அப்படின்னா நான் அதெல்லாம் போக மாட்டேன், மேற்கு திசையே போக மாட்டேன்னு சொல்ல முடியுமா? பரிகாரமாக முன்னோர்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் வெல்லம் ஜாக்கரி எடுத்து சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு பயண வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைவேறும். துலாம் லக்னம், இருப்பு 1 நாழிகை 40 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6:08. கரணன் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. திதி இன்று பிற்பகல் 2:48 மணி வரை திவிதியை, அதன் பின்பு திருத்தியை. நட்சத்திரம் இன்று காலை 6:58 மணி வரை கிருத்திகை, அதன் பின்பு ரோஹிணி. நாமயோகம் இன்று காலை 6:34 மணி வரை வரியான், அதன் பின்பு பரிகம். கரணம் இன்று அதிகாலை 3:58 மணி வரை தைத்துலம், அதன் பின்பு பிற்பகல் 2:48 மணி வரை கரஜை, அதன் பின்பு வணிஜை. அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:07 வரை மரணயோகம், அதாவது மந்தயோகம். அதன் பின்பு காலை 6:58 மணி வரை சிறப்பான சித்தயோகம், அதன் பின்பு மீண்டும் மரணயோகம், அதாவது யோகம் நன்றாக இல்லை. இன்னைக்கு சந்திராஷ்டமம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்று காலை 6:58 மணி வரை சித்திரை, அதன் பின்பு சுவாதி. இந்த சித்திரை சுவாதி ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாடு பேரானந்தம் தரும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நவ கிரகங்களில் உள்ள களத்திரக்காரகர், சந்தோஷக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சுக்கிர பகவானை நெய் தீபமேற்றி வழிபாடு செய்ய கண்டிப்பாக சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். இன்றைய நவ நாயகர்களின் கிரகநிலைகள்: ரிஷபராசியில் சந்திரன், கடக ராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதி அற்புதமான ஒரு நாள். என்னென்னா தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால நீங்கள் நினைச்ச காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் விரும்பிய சலுகைகள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சில பிரச்சனைகள் கண்டிப்பாக ஓயும். சிலருக்கு புதிதாக தொழில் தொடங்கும் வாய்ப்பு உருவாகும். கலைத்துறை நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஒருவித முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். அரசியல்வாதிகள் புதுமனை புதுவீடு வாங்கி மகிழ்வதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். இல்லத்தை அலங்கரிக்கும் இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக கிடைக்கும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக நடனமாடுவார்கள். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்க பையில அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் சாரபரமேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன கிலேசம் இருக்கக்கூடிய ஒரு நாள். இருந்தாலும் சமாளிப்பீங்க, சவாலே சமாளி. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடலாம் என்பதால் கவனம் அவசியம். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில முன்னேற்றங்கள் வந்து சேரலாம். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அரசியல்வாதிகளுக்கு வீண் அலைச்சல் இருக்கலாம். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் காண்பார்கள். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இன்னைக்கு ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது வில்வம் கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. உங்கள் பையில அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னால செலவு கொஞ்சம் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. என்னென்னா அயன்ன சயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக உட்கார்ந்துட்டு இருக்கார். அதே சமயம் அதிசாரமாக நம்ம தலைவர் குரு பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு ஒரு வருமானத்தை கொடுக்குறார். ஆனால் அந்த வருமானத்துக்கு ஒரு செலவு வேணும்ல, அதை இந்த சந்திர பகவான் வைக்கிறார். விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு சிலருக்கு உருவாகும். வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்ளும் பாக்கியம் கிடைக்கும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்க பேக்ல வச்சு பையில வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பலவண்ணம். வணங்க விடுதோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. அன்பான கடகராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அதி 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 அற்புதமான ஒரு நாள். ஏன் அப்படின்னா இன்னைக்கு லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல உங்கள் ராசிநாதன் அதி அற்புதமாக இருக்கார். நிறைய வருமானத்தை அப்படியே கொடுக்கறதுக்காகவே இருக்கார். அதே சமயம் 12ஆம் இடத்துல உங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கும். எப்படின்னா இந்த உங்கள் ஜென்மராசியில் இருக்கார் பாருங்க குரு பகவான், அவர் ஒரு சில வேலைகளை செய்வார். அதனால் கொஞ்சம் சில செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். இருந்தாலும் சில நேரங்களில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு அரசியல்வாதிகள் பொறுப்போடு நடந்து கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு கடகராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். ரொம்ப கொஞ்சம் உத்தியோகத்தில் வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் திணறுவீங்க. உடல் ஆரோக்கியமும் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடும். அப்படிங்கிறனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்மராசியில் கேது இருக்கார், கொஞ்சம் டென்ஷன் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார், மனக்குழப்பத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கார், உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கை வச்சுக்கிட்டு இருக்கார். கவனமாக இருங்க, சரியா? அதேமாரி தொழில் வியாபாரத்துலையும் கொஞ்சம் அப்படியே எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணுறது நல்லதுங்க. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகையால் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பொறுப்போடு நடந்து கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு சிம்மராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் ரெண்டே ரெண்டு கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்கப்படிய மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8.
அன்பான கன்னிராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப ரொம்ப அற்புதம். ஏன்னா இந்த சந்திர பகவான் உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல வந்துட்டார். சந்திராஷ்டமம் போனோடனே கொஞ்சம் அப்படியே தெளிவு கிடைச்சிரும். இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த பின்னடைவு விலகும். அதேபோல் உத்தியோகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் ஓயும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த இன்னல்கள் மறையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியிலிருந்து வந்த குழப்பங்கள் அகலும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வெல்லம் ஜாக்கரி எடுத்து சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் குருமகான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. அன்பான துலாம் ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? கப் சிப்னு இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குது அப்படிங்கும்போதே கவனமாக இருக்கணும். ரொம்ப பெரிய பாதிப்பு இருக்காதுனாலும் குழப்பத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதேமாதிரி உத்தியோகத்தில் கொஞ்சம் ரொம்ப டென்ஷன்லாம் இருக்கும், கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் நிதானமான போக்கை கடைப்பிடிப்பது உச்சிதம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். அரசியல்வாதிகள் மௌனம் காப்பது நல்லது. கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு எடுக்கும் காரியங்களில் கவனமாக இருப்பது உச்சிதம். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. அன்பான விருச்சிக ராசி நேர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். ஏன் அப்படின்னா சந்திர பகவான் உங்களுக்கு களத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடத்துல இருந்தாலே விசேஷம். ஏன்னா 7ஆம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார். அதே சமயம் குரு பகவானும் 5ஆம் பார்வையை உங்களோட ஜென்மராசியை பார்த்துட்டு இருக்காரு. அதி அற்புதமான நாள். இந்த இரட்டை நாயனம் மாதிரி இன்னைக்கு நிறைய பேருக்கு இரட்டிப்பு வருமானங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உருவாகும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில சலுகைகளை எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். நண்பர்களின் ஆதரவு பெருகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். கலைத்துறையைச் சேர்ந்த அன்பர்களுக்கு வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். அரசியல்வாதிகள் புதுமனை புது வீடு வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள் சிலருக்கு உருவாகும். இன்னைக்கு விருச்சிகராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6.
அன்பான தனுசு ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகை ருண ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் ரொம்ப கவனமாக செயல்படுவீர்கள். அதனால் மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். தொழில் வியாபாரம் அருமையாக நடைபெறும். திடீரென திருப்பங்கள் ஏற்படலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் புது பொலிவோடு திகழ்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வார்கள். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை நீங்கள் சாப்பிட்ருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கோ மற்ற யாருக்கு வேணாலும் கொடுத்துடலாம். சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 9. அன்பான மகர ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ஏன்னா 7ஆம் பருவம் உங்கள் ஜென்மராசியை குரு பகவான் வேற பார்த்துட்டு இருக்கார். அற்புதம். எடுக்கிற காரியங்கள்லாம் இன்றைக்கி ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்றைக்கி சில பேருக்கு கோவில் திருவிழாக்களில் கலந்து கொள்ளும் பாக்கியம் கிட்டும். கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேருவதில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கூடி வரும். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கிட்டு அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை ஒரு 11 தடவை சொல்லிட்டு அந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்டு வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் தித்திப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான கும்பராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான நாள். சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். இன்னைக்கு சில செலவுகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். இருந்தாலும் சில பேருக்கு பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கலாம். உறவினர்களின் திடீர் வருகையால் அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு வீடு மனை வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3.
அன்பான மீனராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். ஏன்னா சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். ரொம்ப அற்புதம். அதே சமயம் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு 9ஆம் பார்வையை உங்களோட ஜென்மராசியை பார்க்குறார். அற்புதம். எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப நாளாக கழிச்சு நீங்கள் இப்போ தான் கொஞ்சம் புன்முறுவலுக்கே வரீங்க. புன் சிரிப்பு அற்புதம். உங்கள் முகத்தை பார்க்கும்போதே சந்தோஷமாக இருக்குது. அந்த விஷயத்தில் இன்றைக்கி நீங்கள் அற்புதமான சில முன்னேற்றங்களை காண்பீர்கள். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் திடீரென அற்புதமாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் பலிதமாகும். இன்னைக்கு மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6.